அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்திற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரான வாரமாக தாங்க இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசாங்க வேலைகள் இழுபறியாக முடியும். தந்தை மற்றும் துணையுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அதனால் பொறுமையாக இருப்பது அவசியங்க. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு கடன் வாங்க நேரிடலாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் உண்டாக பெறும். இந்த காலகட்டத்தில் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதனால் இந்த காலத்தை முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி 2 நாட்கள் ஓரளவிற்கு சாதகமாக உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முயற்சிகள் மூலமாக வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவாங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் ஏற்படதாங்க செய்யும். கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. உறவினர்கள் மூலமாக உதவியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகலாம். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாகவே முடியுங்க. இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரத்திற்கு நீங்கள் கொஞ்சமாக உங்களுடைய வீட்டுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்போ தான் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்காவது உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உறவினர்களால் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படுங்க. அரசாங்க காரியங்கள் சில நேரங்களில் உங்களுக்கு அனுகூலமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் சொத்து பிரச்சனை சுமூகமாக முடிவடையுங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கப்பெறும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த செயலை வெற்றிகரமாக எப்பாடுபட்டாவது முடித்து விடுவீங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே நிலவி வரக்கூடிய கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக வார இறுதிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிதளவில் உங்களுக்கு எந்தவித பாதிப்போ இந்த வாரத்தில் ஏற்படாதுங்க. அதே மாதிரி சுமூகமான உறவு உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அமைதி காக்கணும், பொறுமையுடன் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதே மாதிரி சிலருக்கு இந்த வாரத்தில் புதியதாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் நலனில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தாயாருடன் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க.